வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
இறுதிக்கட்டத்தில் பிள்ளையானின் விசாரணை சிக்கப்போகும் முக்கிய புள்ளி. செம்மணியில் கொடூரமாக புதைக்கப்பட்ட குழந்தைகள் அனுர அரசை கடுமையாக சாடும் ரவூப் ஹக்கீம். செம்மணியில் மீட்கப்பட்ட சிறுமிகளின் ஆடை மற்றும் பாதணிகள். ஜனாதிபதியின் பெயரை பிழையாக எழுதிய வெள்ளை மாளிகை. ஈஸ்டர் தாக்குதலுக்கு நிதியளித்த ஜேவிபியின் முக்கிய உறுப்பினர். திருகோணமலை கடினபந்து மகளிரணி விடுக்கும் வேண்டுகோள். மன்னாரில் கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டம் முன்னெடுப்பு. தேசிய தலைவர் பாவித்த பெரியளவிலான நிலக்கீழ் பங்கரை தோண்டும் நடவடிக்கை. மன்னார் நகரசபையின் கன்னி அமர்வில் குழப்ப நிலை. சபை நடவடிக்கையை ஒத்திவைத்த நகர முதல்வர். மனித புதைகுழி விவகாரம் ஜனாதிபதி அனுரவுக்கு டக்ளஸ் தேவானந்தா அவசர கடிதம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்த சிவனேசதுரை சந்திரகாந்தன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முன்பதாக அறிந்திருந்ததாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். குறித்த விடயத்தை நேற்று தினம் நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கும் போது குறிப்பிட்டார். 2019ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 21ஆம் தேதி ஒட்டுமொத்த இலங்கையையும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நிலைகுலைய வைத்திருந்த குறித்த தாக்குதலில் 274 பேர் படுகொலை செய்யப்பட்டதுடன் 500க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருந்தனர். இந்த நிலையில் குறித்த தாக்குதல் அறிக்கை தொடர்பில் அமைச்சர் பலதரப்பட்ட கருத்துக்களை வெளியிட்டிருந்த நிலையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பல கருத்துக்களை வெளிப்படுத்திய முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்த சிவனேசதுரை சந்திரகாந்தனின் நெருங்கிய சகபாடியான கன்சிர் அசாத் மௌலானாவை நாட்டுக்கு அழைத்து வந்து விசாரிக்க தமது அரசாங்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் சுட்டிக்காட்டியிருந்தார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் உள்ள இடத்துக்கு இதுவரையில் அரசாங்கமோ காணாமல் போனோர் அலுவலகமோ செல்லவில்லை என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். நாம் அனைவரும் கவலையடையும் விடயம் ஒன்று தற்போது இடம்பெறுகின்றது. அதாவது செம்மணியில் மனித புதைகுழிகள் அகலப்படுகின்றன. தினமும் அங்கு எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகின்றன. சிறுவர்கள், குழந்தைகள் தமது விளையாட்டுப் பொருட்களுடன் புதைக்கப்பட்ட கொடூரமான சம்பவம் தொடர்பில் தினமும் பத்திரிகைகளில் தலைப்புச் செய்திகள் வெளிவிடப்படுகின்றன. குறிப்பாக தமிழ் பத்திரிகைகளில் அந்த செய்திகளை பார்க்கலாம். ஆனால் டெட்கில் மற்ற பத்திரிகைகளில் இது தொடர்பில் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவது இல்லை. எங்கேயாவது ஒரு மூலையில் சிறிதாக குறிப்பிடப்படுகின்றன. யூடியூப் சேனல் ஒன்றை நடத்தும் தரிந்து ஜாவர்த்தன என்பவர் அவ்விடத்துக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளுக்கு சென்று ஆராய்கின்றார். ஆனால் அரசு தரப்பிலவரும் இதுவரையில் இந்த பகுதியில் கால் வைக்கவில்லை என்று அங்கு அகழ்வு பணிகளில் ஈடுபட்டுள்ள குழுவினர் கூறுகின்றனர். இந்த விடயத்தில் அரசாங்கத்தின் பொறுப்பு என்ன? காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்தினர் அங்கு சென்றனரா? காணாமல் போனோர் தொடர்பான சட்டத்தின்படி உங்களுக்கு அதிகாரங்கள் உள்ளன. இதேவேளை நீதிக்கு எதிரான ஜேவிபியின் இளைஞர்கள் ஆயிரக்கணக்கில் கொல்லப்பட்டனர்.
அது தொடர்பான ஆணைக்குழு அறிக்கைகள் பல உள்ளன. பல்வேறு மனித புதைகுழிகள் மற்றும் துன்புறுத்தல் நிலையங்கள் தொடர்பில் தகவல்கள் உள்ளன. இது தொடர்பில் என்ன செய்கின்றீர்கள்? உங்களுடையவர்களின் மனித புதைகுழிகளை கூட இன்னும் அகழ்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகம் எதற்காக அமைக்கப்பட்டுள்ளது? சர்வதேசத்துக்கு முன்னால் எமது நாட்டின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் போது பெயருக்கு கைகட்டி கொண்டு பார்த்து கொண்டிருக்கவா காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகம் இருக்கின்றது? அதிகாரங்களை பயன்படுத்த முடியும், அதனை செய்யாமல் இருப்பது ஏன்? உங்களின் தேசப்பற்றாளர்களுக்கு நீங்கள் பயத்துடன் இருந்துள்ளீர்கள் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்றைய அகழ்வின் போது 7 எம்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் அடையாளம் காணப்பட்ட எம்பு தொகுதிகள் மொத்த எண்ணிக்கை 63ஆக அதிகரித்துள்ளது. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் 14ஆம் நாள் அகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்த அகழ்வின் போது 7 எம்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதற்கமைய செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை 63 மனித எம்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் இதுவரை 54 எம்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அமெரிக்க வெள்ளை மாளிகை அதிகாரிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பெயரை பிழையாக எழுதியுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அமெரிக்க அரசாங்கம் பல நாடுகளுக்கு எதிரியாக வரி விதிப்பு தொடர்பில் அந்த அந்த நாடுகளின் தலைவர்களுக்கு பிரத்யேக கடிதங்களை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் மீது 30% வரி விதிப்பு தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்தில் ஜனாதிபதியின் பெயர் அருணாகுமார திசாநாயக்க என எழுதப்பட்டுள்ளது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வெள்ளை மாளிகை அதிகாரிகளினால் ஜனாதிபதியின் பெயர் அருணாகுமார என எழுதப்பட்ட கடிதம் ஒன்று சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையினால் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 30% வரி அறவீடு செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த வரி 44% அறவீடு செய்யப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியின் பெயர் பிழையாக எழுதப்பட்ட விவகாரம் தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் சமூக வலைதளங்களில் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். எவ்வாறாயினும் சமூக ஊடகத்தில் பகிரப்பட்டு வரும் கடிதம் வெள்ளை மாளிகையினால் வெளியிடப்பட்ட அதிகாரப்பூர்வ கடிதமா என்பதை அரசாங்க தரப்பு இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2015ஆம் ஆண்டில் JVP தேசிய பட்டியலில் இருந்த இப்ராஹிமே ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளுக்கு நிதியளித்ததாக மொட்டு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் DV Chanaka தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற நேற்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை குறிப்பிட்டிருந்தார். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணையை கையாளும் இரண்டு அதிகாரிகளும் தாக்குதல் நடத்த முன்னர் வந்த 90 முன்ன அறிவிப்புகளையும் புறக்கணித்தவர்கள் ஆவர். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவால் நியமிக்கப்பட்ட ஆணையம் இந்த இரண்டு அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க பரிந்துரைத்துள்ளது. தற்போது பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராகவும் உளவுத்துறை தலைவராகவும் இருக்கும் இந்த இரண்டு அதிகாரிகளில் ஒருவர் பெலவத்தையில் உள்ள JVP தலைமையகத்துக்குள் நுழைந்து பத்திரிகையாளர் சந்திப்புகளை நடத்தினார் என தெரிவித்துள்ளார். திருகோணமலை நகரில் புதிதாக கடினப்பந்து மகளிர் அணி உருவாக்கப்பட்டு தற்போது பயிற்சி பெற்று வரும் நிலையில் தங்களுக்கான வெளியிடங்களுக்கு சென்று பூரணமாக விளையாட்டுத் துறையில் ஈடுபாடு காட்ட உதவி செய்யுமாறு கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். தினமும் திருகோணமலை நகரில் உள்ள மெக்னேயர் விளையாட்டு மைதானத்தில் திறம்பட பயிற்சி பெற்று வந்தாலும் தங்களுக்கான உபகரணங்கள் பற்றாக்குறை நிலவுவதாகவும் தெரிவிக்கின்றனர். தற்போது வரை 18 பெண்கள் பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். திருகோணமலையில் கடினப்பந்து மகளிர் அணியினரை ஊக்குவித்து தேசிய மட்டம் வரை கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்குமாறு உரிய அதிகாரிகளுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் ஷரோமியா. நான் ட்ரிங்கமலையில் வீரநகர் என்ற இடத்துல இருக்கிறேன். நான் வந்து சென்ட் மேரிஸ் காலேஜில் படிக்கிறேன். இது வந்து எங்களோட கிளப் வந்து ட்ரிங்கமலை டிஸ்ட்ரிக்டில் ஃபர்ஸ்ட் உமன் கிளப் இது. எங்களோட கிளப்பில் வந்து கணக்க டேலண்ட் பிளேயர்ஸ் இருக்காங்க. அதோட டேலண்ட் கோச்சும் இருக்கே. அப்புறம் எங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் இல்லை. அதாவது நாங்கள் இந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அடுத்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போய் அவங்களோட மேட்ச் விளையாடுறதுக்கான ஃபெசிலிட்டிஸுக்கு ட்ராவலிங் ஃபெசிலிட்டிஸும் எங்களுக்கு இல்லை. அடுத்து வந்து சப்போர்ட்டர்ஸும் இல்லை. நாங்கள் வந்து இன்சார்ஜாக, அதாவது எங்களோட இன்சார்ஜாக வந்து பேரண்ட்ஸை தான் வச்சுருக்கோம். எங்களுக்கான சப்போர்ட் இல்லை. அப்புறம் எங்களோட பிளேயர்ஸுக்கு வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அடுத்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போய் விளையாடுறதுக்கு ஆசை இருக்குது. ஆனால் பட் ட்ராவலிங் ஃபெசிலிட்டிஸ் இல்லாத ஒரு பட்சத்தில் தான் நாங்கள் இருக்கோம். அதே மாதிரி எங்களோட ஸ்கில்லை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான திங்ஸ் கூடி இல்லை. அதுதான் இப்போ எங்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனை. அது இப்போ க்யூர் பண்ணால் ஓகேவாக இருக்கும்.
சூழல் உணர்வுமிக்க சமூக பொறுப்புணர்வுடன் கூடிய கல்வி சுற்றாடலை நிர்மாணித்தல் என்ற தொனிப்பொருளில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு நாடு பூராகவும் பாடசாலைகளில் கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தை முன்னெடுத்தனர். இந்த நிலையில் மன்னார் மாவட்டத்துக்கான நிகழ்வு மடுக்கல்வி வலயத்துக்குட்பட்ட அடம்பன் மத்திய கல்லூரியில் முன்னெடுக்கப்பட்டது.
இல்லை, மொத்தமாகவே 70 தான் இருக்குது. மொத்தமாக எல்லாத்தையும் பார்த்தா 70 ப்ளஸ் தான் பில்டிங் ஃபுல்லாக இருக்குது. அப்படி பார்த்தா மிச்சம் கொஞ்சம் பூட்டாமல் இருக்குது. அதெல்லாம்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் 8ஆம் வட்டாரம் மந்திவல் கிராமத்தில் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலைக்கு அருகில் உள்ள காணியொன்றில் தேசிய தலைவர் பாவித்ததாக கூறப்படும் பதுங்கு குழியொன்றினை தோண்டும் நடவடிக்கைகள் கடந்த 9ஆம் தேதி முன்னெடுத்திருந்தனர்.
ඔතන පඩි පෙළ දෙකක් තියෙනවා. මේ පොත මෙතන මෙතන
ලොකු ටෝච් එකක් ගෙනල්ලා
මෙහෙට යට පේනවනේ. මේ අර පැත්තටත් පඩි පෙළක් තියෙනවා. මෙහෙම.
ආ යන්න බැහැ.
පුළුවන් ජානක මහත්තයා පරිස්සමෙන්.
දැන් සාමාන්‍යයෙන් දැන් තමයි මොනවද දෙකක් තියෙන්න ඕන.
අර අර අන්න අර පැත්තටත් ජනක මහත්තයා අන්න අර පැත්ත අර අර බිත්තියක් තියෙන අර බිත්තියක් තියෙන.
මේ මෙතන යට කොයි පැත්තටද තියෙන්නේ කියලා පේන්නේ නෑ මහත්තයා.
ඔව් ඒක
නිකන් මෙහෙම ටෝච් එක ගහලා බලන්නකෝ අඩියට වදිනවා. දෙපැත්තේ බිත්ති පේනවා.
ඒකෙන් මේ ලොකු ටෝච් එකක් ඕන.
අර අර ළඟ තියෙන ලොකු ටෝච් එක තිබ්බනම් හරියයි.
යන්න එපා.
කොහොමද නැමිලා එහෙම ටෝච් එක ගහලා බලන්නකෝ මහත්තයා බිත්ති පේනවා දෙපැත්ත. මෙහෙම
තියෙනවා.
බිත්ති එනවනේ අරහෙට තියෙන්නේ ආයේ.
ඒක තියෙන්නේ මම ඒක හරියට පේන්නේ නෑ. ඒකයි
මේකත් සාමාන්‍යයෙන් යට පඩි පෙළ බහින්න යටම තියෙන්නේ.
යට තියෙන්නේ.
මේ උඩ බිත්තිය තමයි මේ පෙන්නන්නේ.
මේ තියෙන්නේ යට බිත්තිය නේ අර තියෙන්නේ.
ඔව්.
ඔය හෑන්ඩ් රේල් එකක් දාලා ලස්සනට පිළිවෙලට තියන් ඉඳලා තියෙනවා.
අන්න යටට අර අර
මේක හෙන යට තියෙනවා අර ටෝච් එක අර බීච් එකේ වදින්න ඕකේ. අර බීච් එක.
ඊට පස්සේ සර් නවතිනවා. ඒ නැවතිලා ආයි පඩි පෙළ යට බහිනවා. ඒ බහැලා මෙතන යන මේ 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 මේ. ඒක මෙතනින් ආවම සර් තියෙන්නේ මෙතන. ඔය රතු පාට තියෙනවද සර්? ඔය අර කොන්ක්‍රීට් එක සිමෙන්ති දාගෙන ඒක තමයි සර් බංකර් යන කාමර ගෙනල්ලා තියෙනවා. දැන් මෙතන සර් දන්නේ සර්. මෙතන තියෙන සර්. මොකද එයාලා කුලියට දීලා තමයි අර රෙන්ට් එකට තමයි එල්ටීටී එකෙන් අරන් තිබ්බේ. එයාලා යූස් කරා සර්. එහෙම. එතකොට මේ එකම ගත්ත තියෙනවා සර්. මේ බංකරෙන් වෙන කාටවත්ම මතුවෙන්න බැහැ. අන්ඩර්ග්‍රවුන්ඩ් ගිහිල්ලා එළියට එන්න බෑ.
மன்னார் நகரசபையின் கன்னி அமர்வு நேற்றைய தினம் மன்னார் நகர முதல்வர் டேனியல் வசந்தன் தலைமையில் இடம்பெற்ற போதும் சபையில் தொடர்ச்சியாக குழப்ப நிலை ஏற்பட்டதை அடுத்து தொடர்ந்து சபையை முன்னெடுத்து செல்ல முடியாத நிலையில் சபை நடவடிக்கை புரிதொரு தினத்துக்கு முதல்வர் ஒத்திவைத்தார்.
செக்ரட்டரி பிரேரணை எத்தனை நாளைக்கு முதல் தரணும், எத்தனை நாளைக்கு மீட்டிங் முதல் கடிதம் அனுப்பணும், என்னென்ன விஷயங்கள் செயலாளர் அனுப்பி இருக்கணும் கடிதம்.
ஓ, மற்றது நாங்க அது எங்களுக்கு தெரியாது. நாங்க என்னத்தை நாங்க அதை கதைக்கிறது எங்களுக்கு தெரியாது.
சும்மா வந்து நீங்க எழுத்தமான காய்ச்சிட்டு இருக்காதீங்க.
சொல்லணும்.
அன்றைக்கு ஏசிஎல்சி வந்தார். இப்போ எல்லா உறுப்பினர்களும் வந்திருந்தா அவர் அன்றைக்கு இது சம்பந்தமான விளக்கங்களை கொடுத்திருந்தார். அன்றைக்கு நீங்கள்
அன்றைக்கு நடந்தது வரவேற்பு, அதுக்கும் ஏசிஎல்சிக்கு சம்பந்தம் இல்லை.
வரவே ஏசிஎல்சி வந்து வரவேற்புன்னு சொல்றது அது என்ன அறிவித்தல்
பார்லமெண்டோட லெட்டர் வந்தது, அதே மாதிரி வந்தா தான் நாங்க வந்தோம்.
சும்மா பின்கதவால வந்து காசு கொடுத்த ஆக்களுக்கு வேணும்னா நீங்க சொல்றதை ஏற்றுக்கொள்ளலாம்.
என்னடா கத்துறீங்களா
சரியா? பின்கதவால வந்து நீங்க காசு கொடுத்து வந்த ஆக்கள்கிட்ட நீங்க வேணும்னா நீங்க சொல்றதை ஏற்றுக்கொள்ளலாம்.
சபை உறுப்பினர்கள் சபை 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 நீங்க எவ்வளவுதான் கத்துறாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
சரியா? நாங்க இங்க மக்களால தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கிறோம். சரியா? மக்களால தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கிறோம். நீங்க சொல்றதை ஏற்றுக்கொள்ற அளவுக்கு இல்ல.
எங்களை நிகழ்ச்சி முறைப்படி நிகழ்ச்சி நேரப்படி நீங்க நடத்துங்க.
செக்ரட்டரி என்ன பிரச்சனைன்னு சொன்னா நகரசபை கட்டளை சட்டத்தின்படி நீங்க சபைக்கு புறம்பான விஷயத்தை செய்தா உங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும்.
தலைவர் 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 முதலாவது நிதிக்குழுவில் பேசினார். மேலாளர்களை நான் முன்மொழிகிறேன்.
இந்த குழுக்கள் செலவு திட்டம் எங்களுக்கு போடப்படணும் புதுசா.
வழிமொழி 5 உறுப்பினர்களை தெரிவு செய்யுங்க.
யார் யார்
என்ன நிதி?
எங்க நீதி?
நிதி என்ன என்ன அதை சொல்லுங்களேன் முதல்ல. நீங்க உங்க பாட்டுல எல்லாம் நீங்க 5 பேர் தனியே
அதான் சொல்லுங்க. என்ன நிதி? நானும் விரும்பல அந்த கூட்டத்தை நானும் விரும்பல. ஆனா என்ன நிதி?
சபைன்றது சபை வேற, நிர்வாகம் வேற.
அதே போல நிதிக்குழு உறுப்பினர்களை தெரிவு செய்யுங்க.
நீங்க தலைவரோ சும்மா சொல்றாங்க கதையை கேட்டு வேலை செய்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எதிராக நடவடிக்கை
நீங்க
முதல்ல என்ன நீங்க நீங்க
எடுக்க சொல்லிட்டேன். நீங்க சபை நடவடிக்கைக்கு புறம்பான வேலைகளையும் கட்டளை சட்டத்துக்கு மீறி வேலை செய்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எதிராக நடவடிக்கை நாங்கள் எடுப்போம்.
கட்டளை சட்டத்துக்கு நீங்க
எங்களுக்கு முதல் விளக்கம் வேணும். விளக்கம் இல்லாம நீங்க ஒன்றும் செய்யக்கூடாது.
ஒன்று விளக்கம் வேணும்.
5 உறுப்பினர்
மற்றது நானும் புது உறுப்பினர். நான் சபைக்கு வந்தோடனே அகரம் இதை பற்றி எங்களுக்கும் தெரியாது, பற்றி எப்படி கதைக்கன்னு தெரியல.
தயவு செஞ்சு உறுப்பினர் ஓ எனக்கு இது சம்பந்தம் எனக்கு சந்தேகம்
நீங்க
ஓ
இருக்குது. இந்த
தேவையற்ற
இங்க வந்து நீங்க உங்களோட
கடிதம் இந்த டைம்ல இங்கனைக்கு வந்து எல்லா மெம்பருக்கும்
விடயங்களுக்கு
கையில வந்துருக்காங்க.
கொண்டு சொல்றது வந்து யாரு என்னன்னு
அதுக்கு வந்து
இதை வச்சு நாங்க என்ன செய்யறது?
முடிவெடுத்தீங்க? அது கௌரவ
நீங்க அதை வச்சிருங்க கவனமா.
இதை நாங்க என்ன செய்யறது? எனக்கு இது என்ன செய்யறது தெரியல.
செயலாளர்
இது என்ன செய்யறது? கடிதத்தை கையில வந்துருக்காங்க.
நீங்க புது உறுப்பினரை தெரிவு செய்யுங்க.
அதுவும் தவிசாளர் பேர், தவிசாளர்
5 உறுப்பினர்கள்
நான்
பேரை போட்டு தவிசாளர் கட்டுறதுக்கு எதிராக
கௌரவ உறுப்பினர் அந்த கடிதத்தை வாசிங்க. என்ன விஷயம்
இந்த கடிதத்தை பாருங்க.
நீங்க
பெரிய வேண்டாம், கொஞ்சம் நான் அந்த கடிதத்தை வாசி சொல்றேன்.
செயலாளர்
பெரிய சகல உறுப்பினர்களுக்கும்
நீங்க வேற ஆனா தேவை இந்த சப்ஜெக்டோட போற விஷயத்தை மட்டும் நீங்க கதைங்க.
நகரசபை வேண்டாம். ஆனால் தாங்க
எனக்கு சின்ன சந்தேகம் இருக்கு. செயலாளர் நான் கேட்கணும், இந்த கடிதம் இந்த டைம் இங்கனைக்கு செஞ்சது இது
இந்த கடிதத்தை நான் வாசி காட்டி சொல்றேன்.
கடிதங்கள் வந்து மக்களோட தேவையாச்சு இங்க அனுப்பிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் அது போஸ்டா கேட்க வேண்டிய தேவை யாருக்கும் இல்லை.
இந்த டைமுக்கு இதே இடத்துக்கு இங்கனைக்கு வரோம்னு சொல்லி எல்லாரும் விஷயம் சொல்லி யார் அனுமதி கொடுத்த இந்த கடிதத்தை? இல்ல இல்ல அனுப்புற யாரு உறுப்பினர் பேர் போட்டு நான் தெரிஞ்சு கொள்ள தானே எனக்கு யார் அனுப்புறேன்னு சொல்லி போட்டு இந்த டேபிளுக்கு இந்த கடிதம் இந்த டைம்ல கொண்டு வந்து தர சொல்லி யார் அனுமதி கொடுத்தேன் முதல்ல இதுக்கு?
ஆனா கௌரவ உறுப்பினர் கடிதத்தை வாசிங்க.
உங்களுக்கு கடிதம் வந்த பிள்ளையா அது இருக்கிறது பிள்ளையா?
இல்ல இல்ல எனக்கு பிழை இல்லை. நாங்க இந்த டைமுக்கு இந்த கடிதம் இங்கனைக்கு வரதுக்கு யார் அனுமதி கொடுத்தேன் முதல்ல?
உங்களுக்கு எந்த கடிதம் வந்தது பிள்ளையா இல்ல உள்ளுக்குள்ள இருக்கிற விஷயம் உங்களுக்கு விளங்கி
எங்களை சபைக்கு முதல்ல அறிவுறுத்தல் தரணும்னு சொல்லியும் தரத்தான் செய்வோம்.
உறுப்பினர்கள் விஷயத்துல கடிதம் வந்தா தரத்தான் செய்வாங்க.
அதான் கேட்கிறேன். அதுக்குரிய
செம்மணியில் முன்னெடுக்கப்படும் அகழ்வுகளில் மனித எச்சங்கள் தொடர்ச்சியாக மீட்கப்பட்டு வரும் நிலையில் EPDP செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தனினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.
நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு 2 கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு விடயம், அண்மைய நாட்களாக செம்மணி பகுதியிலே அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் அங்கே மனித எச்சங்கள் தொடர்ச்சியாக மீட்கப்பட்டு வருகின்றன. இங்கே எமது பகுதிகளிலே மனித புதைகுழி என்பது கடந்த 30 ஆண்டு கால யுத்தம் இடம்பெற்ற காலத்திலே ஆங்காங்கே பல்வேறு இடங்களிலே உருவாக்கப்பட்டதாக குற்றச்சாட்டுக்கள் இருக்கின்றன. காலத்திற்கு காலம் அவை தொடர்பான பேசுபொருட்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. இருந்தாலும் இந்த விடயம் தொடர்பில் ஒரு நீதியான அல்லது முழுமையான விசாரணைகள் இதுவரை முன்னெடுக்கப்படாத நிலையிலே தற்போது செம்மணி பகுதியிலே அந்த அகழ்வு பணிகளை தொடர்ந்து மனித எச்சங்கள் மீட்கப்படுவது ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இது மக்கள் மத்தியிலே ஒரு தேவையற்ற குழப்பத்தை, ஒரு சந்தேகமான சூழலை ஏற்படுத்தி இருக்கின்ற நிலையில் இந்த விவகாரத்தை ஒரு குறுகிய அரசியல் நலன்களுக்காக, சுயலாப அரசியலுக்காக பயன்படுத்த விரும்புகின்ற முனைகின்ற தரப்புகள் தங்களுக்கான அரசியல் விடயமாக இதனை கையாண்டு வருகின்றன.
இவ்வாறான சூழலிலே மனித புதைகுழிகள் அல்லது எங்களுடைய மக்களுடைய கடந்த கால அவலங்களுக்கு காரணமான மனித புதைகுழிகள் எங்கு இருக்கின்றன என்று குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படுகின்றனவோ அவை அனைத்தும் அகலப்பட வேண்டும். அவை தொடர்பிலே பூரணமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். அவை எந்த காலத்திற்கு உரியவை என்று உரிய ஆய்வு அறிக்கைகள் ஊடாக கண்டறியப்பட்டு சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சி அக்கறையாக இருக்கின்றது. தற்போது பரபரப்பாக பேசப்படுகின்ற செம்மணி விவகாரத்தை எடுத்துக்கொண்டால் கூட 96ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே அங்கே மனித புதைகுழி இருக்கின்றது என்ற விவகாரம் கிருசாந்தி படுகொலை வழக்கின் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டவரினால் வெளிப்படுத்தப்பட்ட சூழலிலே அங்கே அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு பூரணமான விசாரணை முன்னெடுக்கப்படுவதோடு அவ்வாறான சம்பவங்கள், அவ்வாறான அசம்பாவிதங்கள் தொடர்ந்தும் நடைபெறாமல் இருப்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அப்போது ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கு நாடாளுமன்றத்திலே இருந்த அதிகார பலத்தை அல்லது ஆசனங்களின் பலத்தை கொண்டு அன்றைய அரசாங்கத்திற்கு நாங்கள் ஒரு அழுத்தத்தினை வழங்கிய தரப்பு என்ற அடிப்படையிலும், அதே போன்று சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் ஊடாக ஒரு அழுத்தத்தை வழங்கிய அமைப்பு என்ற அடிப்படையிலும் அந்த விசாரணைகள் தொடர்ந்து வந்த காலங்களிலே பூரணப்படுத்தப்பட முடியாத ஒரு சூழலிலே தற்போது அவை பூரணப்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் சூழல் உருவாகி இருக்கின்றது என்ற நிலையில் அதனை தொடர்ச்சியாக முன்னெடுக்க வேண்டும், அது தொடர்பிலே விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி எங்களுடைய செயலாளர் நாயகர் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த புதைகுழிகள் செம்மணி மாத்திரமல்ல, எங்கெங்கு இருக்கின்றது என்று குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறதோ அது மண்டைதீவாக இருக்கலாம், கொக்குழாயாக இருக்கலாம், மன்னாராக இருக்கலாம், துணுக்காயாக இருக்கலாம். ஏன் ஸ்ரீதர் தியேட்டரில் கூட புதைகுழி இருக்கின்றது என்று அண்மையிலே சமூக ஊடகங்களிலே கருத்துக்களை காணக்கூடியதாக இருந்தது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இறுதிக்கட்டத்தில் பிள்ளையானின் விசாரணை சிக்கப்போகும் முக்கிய புள்ளி. செம்மணியில் கொடூரமாக புதைக்கப்பட்ட குழந்தைகள் அனுர அரசை கடுமையாக சாடும் ரவூப் ஹக்கீம். செம்மணியில் மீட்கப்பட்ட சிறுமிகளின் ஆடை மற்றும் பாதணிகள்.
பெயரை பிழையாக எழுதிய வெள்ளை மாளிகை. ஈஸ்டர் தாக்குதலுக்கு நிதியளித்த ஜேவிபியின் முக்கிய உறுப்பினர். திருகோணமலை கடினபந்து மகளிர் அணி விடுக்கும் வேண்டுகோள். மன்னாரில் கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டம் முன்னெடுப்பு. தேசிய தலைவர் பாவித்த பெரிய அளவிலான நிலக்கீழ் பங்கரை தோண்டும் நடவடிக்கை. மன்னார் நகரசபையின் கன்னி அமர்வில் குழப்ப நிலை. சபை நடவடிக்கையை ஒத்திவைத்த நகர முதல்வர். மனித புதைக்குழி விவகாரம் ஜனாதிபதி அனுரவுக்கு டக்ளஸ் தேவானந்தா அவசர கடிதம்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.